ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் வந்து நேற்று வடபழனி முருகர் கோவிலுக்கு போயிருந்தேன். கோபுரம் தெரியுது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நேற்று கோவிலுக்கு போனது. நிறைய நேற்று கூட்டம். நேற்றுக்கு நாங்கள் வெளியில இருந்து நானும் என் சின்ன பொண்ணு ஃபோட்டோ எடுத்துட்டோம். மேலே சித்தர்கள்லாம் எல்லா ஃபோட்டோவும் மேலே போட்டிருக்கா, அதில் வரைஞ்சிருக்காங்க எல்லாருமே. அதில் வடபழனி ஆண்டவர் அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் போட்டிருக்கு பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கோவில். உள்ளே போய் பார்த்தேன் நேற்றுக்கு.
கோபுர தரிசனம் பாப விமோச்சனம், அதனால் கோபுரத்தை காமிக்கிறோம்.
உள்ள கோவில்லாம் நல்லா சூப்பராக அருமையாக இருந்தது. ஒவ்வொரு சன்னதிகளும் சொக்கநாதர், அருணகிரிநாதர், மேலே சித்தர்கள்லாம் இருக்கா பாருங்க. அதெல்லாம் ஓவியங்கள்லாம் நல்லா வரைஞ்சி வச்சுருக்கா. அதில் ரொம்ப லைட்டெல்லாம் போட்டு சூப்பராக அமக்கலமாக இருந்தது நேற்று. பார்க்கறதுக்கே கண் கவரும் காட்சியாக இருந்தது நேற்றுக்கு. பாருங்க, மேலெல்லாம் கோபுரங்கள்லாம் எவ்வளோ இது. தெப்பக்குளம், முருகருடைய பின்பக்கம் தெப்பக்குளம் இது. மறுபடியும் வந்து கொடிமரத்தை.
இந்த ராஜ அலங்காரத்தில்தான் பால தண்டாயுதபாணி பழனியாண்டவர் உள்ளுக்குள் கருவறைக்குள் காட்சியளிக்கிறார். இதுதான் நம்ம ஓவியமாக படமாக இங்கே நம்ம பார்க்கிறோம்.
முருகர், இந்த முருகர் தான் எனக்கு ராஜ அலங்காரத்தில் கனவு வந்தது. அதனால் நான் வந்து வடபழனி முருகர் கோவிலுக்கு நான் போனேன். சாமி ரொம்ப அலங்காரத்தோடு ரொம்ப அழகாக இருந்தார். அதனால் நான் போய் முருகர் கோவிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தேன்.
இங்கே தான் மூலவர் காட்சியளிக்கிறார். அதை பாருங்கள், கொடிமரத்துக்கு நேர் பின்பக்கம் பாருங்கள், கொடிமரம் எவ்வளோ அழகாக தெரியுது. இந்த கொடிமரத்துக்கு பின்னாடி நேராக தான் மூலவர் பாலதண்டாயுதபாணி இருக்கிறார்.
பாருங்கள், இங்கே வந்து பாலதண்டாயுதபாணி, அதாவது பழனி ஆண்டவர் உற்சவமூர்த்தியாக காட்சியளிக்கிறார். இந்த உற்சவமூர்த்திக்கு ஆரத்தி எடுத்து பக்தர்களுக்கு எல்லோரும் இது பண்ணுறாங்க. பாருங்கள், உற்சவமூர்த்தி பாலமுருகனாக இங்கே காட்சியளிக்கிறார். பாருங்க, கோபுரம் வந்து உள்ளூருக்கு கோபுரம், கிழக்கு கோபுரம், தெற்கு கோபுரம், உள்ளே இருக்க கோபுரம், இதெல்லாம் இந்த கோபுரம்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ பல வண்ண காட்சியளிக்கிறது. இது அழகாக கோபுரத்தெல்லாம் அமைச்சிருக்காங்க. இது பாருங்கள், உள்ள இந்த பழனியாண்டவருடைய கோவில் உள்ள கண்ணாடி பழையில் அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. நீங்கள் தத்ரூபமாக வெளியில் இருக்கும் கோவில் உள்ளே இருக்கும் தத்ரூபமாக இது கண்ணாடி பழையில் அழகாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். அதையும் பாருங்கள். முருகன் வள்ளி தெய்வானையை காட்சியளிக்கும் மண்டபத்தில் மகளிர் எல்லாரும் திருப்புகழ் பாடுகிறார்கள், திருப்புகழ் படிக்கிறார்கள். எல்லோரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், முருகன் வள்ளி தெய்வானுடன் காட்சியளிக்கிறார். இந்த வள்ளி தெய்வானுடைய காட்சியளிக்கும் முருகனுக்கு ஆர்த்தி நடைபெறுகிறது. அதையும் பாருங்கள். அது பாருங்கள், ஆர்த்தியை பாருங்கள். கோவில் உள்பரிகாரத்தில் சுவற்றில் பல வண்ண ஓவியங்கள் தீட்டப்பட்டுள்ளன. அவை ஓவியங்கள் முருகனின் விளையாட்டுகளை தத்ரூபமாக வரைந்து வைத்திருக்கிறார்கள். பாருங்கள், ஆறு கன்னிப்பெண்கள், ஆறு கன்னிப்பெண்களுடன் காட்சியளிக்கிறார். உள்ள இருக்க கோபுரம் எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் போயிட்டு வந்தோம். போய் முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். எல்லோரும் பாருங்கள், நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ சில தவிர்க்க முடியாத காரணத்தினால் உள்ளே இருக்க மூலவரை நாங்கள் எடுக்க முடியல. அதனால் உற்சவமூர்த்தியும் முருகன் வள்ளி தெய்வானுடைய இருக்க அலங்காரத்தையும் தான் எடுத்திருக்கோம். நீங்களும் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. Thank you for வாட்சிங். பை.
உற்சவமூர்த்திக்கு ஆர்த்தி நடைபெறுகிறது பாருங்கள். நீங்களும் முடிஞ்சால் வடபழனியில் இருக்க பழனியாண்டவர் கோவிலுக்கு சென்று வாருங்கள். உங்கள் மனக்கவலை எல்லாம் தீரும்.
அது மட்டும் எடுத்தா போதுமா?